மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் தற்போது பல்வேறு மாவட்டங்களில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கள் வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. கனமழை எச்சரிக்கை, Red Alert காரணமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் நாளை அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்று திருவள்ளூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. அப்போ நாளை தினம் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய government government aided matriculation school எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை தான். இன்க்ளூடிங் செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜஸ் எல்லாத்துக்குமே நாளைக்கு வந்து விடுமுறை தான். திருவள்ளூர் மாவட்டத்தோட ரெயின் ஹாலிடே அப்டேட் தான் இது, லேட்டஸ்ட் அப்டேட்டு. ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை காரணமாக ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் கொடுக்குறாங்களோ அந்த அப்டேட்லாம் தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வரைக்கும் இருபத்தஞ்சி மாவட்டங்களில் பத்து மாவட்டத்திற்கு மேற்பட்ட இடத்துல வந்து விடுமுறை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தடுத்து விடுமுறை தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. ஸோ இன்னும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக விடுமுறை தொடர்பான அப்டேட்டு ஒன் பை ஒன்னாக அப்டேட் ஆகும். அந்த அப்டேட்லாம் வரதுக்கு தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க.